வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கறது துலா ராசி. 12 ராசிகளில் ஏழாவது ராசியாக அமைந்திருப்பது துலா ராசி. பஞ்சபூதங்களில் காற்று ராசி என்று அழைக்கக்கூடியதும் நம்மளுடைய துலா ராசி தான். துலா ராசியோட ராசி அதிபதி சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் என்பதனாலே இவங்க அழகுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. எல்லாரிடத்துலையுமே பணிவாக நடந்து கொள்வாங்க. எந்த ஒரு சூழ்நிலையும் தங்களால் எடுத்த முடிவை மாற்றிக்கொள்ளவே மாட்டாங்க. எந்த ஒரு செயலில் ஈடுபடுறதா இருந்தாலும் அதில் வெற்றி ஒன்றிய குறிக்கோளாக வைத்து செயல்படுவாங்க. அனைவரிடமும் அன்பாகவும் பாசமாகவும் பழக்கக்கூடியவங்க நம்மளுடைய துலா ராசிக்காரங்க. அதே மாதிரி துலா ராசிக்காரங்க பொதுவாகவே கொஞ்சம் சந்தேக மனப்பான்மை உள்ளவங்களாக இருப்பாங்க. யாரிடமும் அதிக நம்பிக்கை இல்லாத மாதிரி ஒரு போக்கு நம்மளுடைய துலா ராசிக்காரர்கள் இருக்கும். ஏன்னா துலா ராசிக்காரங்க அதீத புத்திசாலிங்க இல்லையா, அதனால் இவங்கக்கிட்ட இப்படி ஒரு போக்கு இருக்கும். ஏன்னா இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு சீர்தூக்கி பார்ப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி சீர்தூக்கி பார்க்கக்கூடிய நம்மளுடைய துலா ராசிக்காரங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் எது நல்லது இருக்குது, என்ன கெட்டது இருக்குது, இதை செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு 100 டைம் யோசிப்பாங்க. ஆனால் யோசித்து நல்ல ஒரு தெளிவாக ஒரு முடிவு எடுப்பாங்க. அப்படி தெளிவாக முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் அந்த முடிவை மாற்றிக்கவே மாட்டாங்க. அனைவரிடமும் நல்ல ஒரு பேச்சு திறமை இருக்குங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஏன்னா துலா ராசிக்காரங்க ஒரு ஒரு எதிராளியாக இருந்தால் கூட, ஒரு பகையாக இருக்கிறவங்களா இருந்தால் கூட அவங்கக்கிட்ட பேசி அவங்கக்கிட்ட இணக்கமாகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா இவங்களுடைய பேச்சை கேட்டுட்டு அட அப்படியா அப்படின்னு சொல்லி அந்த எதிராளி கூட நட்பு பாராட்டிட்டு இவங்கக்கிட்ட வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு இவங்கக்கிட்ட பேச்சு திறமை சிறப்பாகவே இருக்கும். ஏன் இவங்களுடைய குணத்துலேயும் ரொம்ப ஒரு சிறப்பான குணம் என்ன அப்படின்னா மகிழ்ச்சியான மனநிலையில் எப்பவுமே இருப்பாங்க. அனைவரிடமும் கவர்ந்து இழுக்கிற ஒரு தோற்றமும் இவங்களுக்கு எப்பவுமே இருக்கும். இவங்க யார் என்ன சொன்னாலும் சரிங்க, ஓரளவுக்கு நம்பக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. உயர் பதவி அடையும் திறன் இவங்களுக்கு நிறையவே இருக்கும். அதே மாதிரி துலா ராசிக்காரர்கள் வாழ்க்கையை ரொம்ப ரசித்து வாழக்கூடியங்க. இவங்க வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு உயர்ந்த பதவியை அடைவாங்க. துலா ராசிக்காரங்க இவங்களுடைய வாழ்க்கையை எப்பவுமே ரசித்து வாழுவாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு கதை எழுதுறது, கவிதை எழுதுறது, நாடகம் நடிக்கிறது இதெல்லாம் ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. துலா ராசிக்காரங்க சிறிய விஷயத்தை கூட பெரிதாக நினைப்பாங்க. அதிகம் கோபம் உடையவராகவும் இவங்க இருப்பாங்க. யாராவது ஏதாவது இவங்களை ஏமாற்றிட்டாங்க, ஏதாவது பொய் சொல்லிட்டாங்க அப்படின்னா சும்மா இறங்கி செய்வாங்க. அந்த அளவுக்கு கோபக்காரங்களாக நம்மளுடைய துலா ராசிக்காரங்க பெரும்பாலும் இருப்பாங்க. இவங்களால் அவங்களுடைய அதாவது பொய் சொல்கிறது இந்த மாதிரி ஏமாற்றிட்டாங்க அப்படின்னா இவங்களால் ஏற்றுக்கவே முடியாது. இவங்களால் என்ன பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அவங்கள வச்சு செஞ்சிடுவாங்க. அந்த அளவுக்கு அவங்களுடைய கோபம் இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய இவ்வளோ கோபக்காரங்களா இருக்காங்களே, இவங்க பாசமாக இருக்க மாட்டாங்க, அன்பாக இருக்க மாட்டாங்களா அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேணாம். ரொம்ப அன்புக்கும் பாசத்துக்கும் கட்டுப்பட்டவங்க. யாராவது பொய் சொல்லி ஏமாற்றிட்டாங்க அப்படின்னா சும்மா சாதாரணமாக விட்டுற மாட்டாங்க. அந்த அளவுக்கு கோபக்காரங்களாகவும் நம்மளுடைய துளாராசிக்காரங்க இருப்பாங்க. இப்படிப்பட்ட குணம்லாம் உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் யாருக்கிட்டையாவது இந்த குணத்தெல்லாம் நீங்கள் துளாராசிக்காரங்கிட்ட பார்த்துருக்கீங்களா? இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க, நம்மளுடைய துளாராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்கரக பெயர்ச்சினால் என்னென்ன நற்பலன்களை வழங்கியிருக்கிறார் சனி பகவான். ஒரு சில டைமில் எல்லா இடத்துலையும் இல்லாமல், அதாவது சனி பகவான் அப்படிங்கிறவர் ஒவ்வொரு ராசியிலையுமே கிட்டத்தட்ட 2.5 ஆண்டு காலம் பயணம் செய்வார். ஆண்டுக்கு ஒரு முறை 4 மாத காலம் வக்கரகம் அடைவார். இந்த வக்கரகம் அடையிறது எதனால் அப்படின்னா, ஒரு மனுஷன் மூச்சு விட முடியாத அளவுக்கு அவனுக்கு கஷ்டத்தையே கொடுக்கக்கூடாது, கொஞ்சம் அவனும் ரிலாக்ஸ் ஆகட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் சனி பகவான் கொஞ்சம் இரக்கம் கொண்டு இந்த வக்கரகம் அடைகிறார். இந்த வக்கரக காலத்தில் உங்களுக்கு கொஞ்சம் நற்பலன்களை வழங்குவார். இந்த நற்பலன்களை சனி பகவான் உங்களுக்கு வழங்குறது நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகட்டும் அப்படிங்கிறதுக்காக தான். கும்ப ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் ஜூன் 30ஆம் தேதி வக்கரகதியாகி அந்த ராசியில், அந்த கும்பராசியில் கடைசி நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்திலேருந்து பின்னோக்கி சதய நட்சத்திரத்திற்கு செல்ல இருக்கிறார். அதன் பின்னர் அக்டோபர் 5ஆம் தேதி மேலும் பின்னோக்கி அவிட்ட நட்சத்திரத்தை அடைய இருக்கிறார். இந்த 138 நாளும் நம்மளுடைய சனி பகவான் பிற்போக்கு பெயர்ச்சி ஏற்பட போகுது. இந்த பிற்போக்கு பெயர்ச்சியினால நம்மளுடைய துலா ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஒரு ராசியில் 2.5 ஆண்டு காலம் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் சிறப்பாக இருந்துட்டா அவங்க செய்யும் எந்த வேலையிலையுமே நல்ல ஒரு வெற்றியும் லாபத்தையும் பெற்று தருவார். சனி பகவான் பயணம் செய்யும் ராசியிலிருந்து 5ஆம் வீட்டில் சஞ்சரிக்கும் போது வக்கரகம் பெற்று 9ஆம் வீட்டில் சூரியன் வரும்போது வக்கர நிவர்த்தி அடைவார். கும்ப ராசியில தற்போது பயணம் செய்கிறார். மிதுன ராசியில சூரியன் பயணம் செய்கிறார். ஜூன் 29ஆம் தேதி, அதாவது சரியாக கணிக்கணும்னா ஆணி 15ஆம் தேதி சனி பகவான் வக்கரக காலம் ஆரம்பமாகுது. அதே மாதிரி ஐப்பசி 29ஆம் தேதி நவம்பர் 5ஆம் தேதி வரையிலும் இந்த வக்கரக காலம் முடிவடையும். சனி பெயர்ச்சியால் பாதிப்பு ஏற்படக்கூடிய ராசிகள் என்ன? நம்மளுடைய துலா ராசிக்காரர்களும் அதில் இருக்காங்களா? ஏதாவது பிரச்சனை வருமா? பண கஷ்டம் வருமா? கடுமையான நெருக்கடி ஏதாவது வருமா? நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை வருமா? ஏற்கனவே நாங்கள் நிறைய நிம்மதி இல்லாமல் தான் இருக்கோம், நீங்கள் வேற நிம்மதி இல்லாமல் வருமா அப்படின்லாம் கேட்குறீங்களே அப்படின்லாம் நம்ம துலா ராசிக்காரர்கள் கேட்கலாம்.
ஏன்னா இந்த சனி பகவானால் உங்களுக்கு இதுனா வரையிலும் என்னென்ன பாதிப்புகள் இருந்ததோ அந்த பாதிப்புகள் எல்லாமே உங்களுக்கு சுப பலன்களாக வழங்க இருக்கிறார். வேலை செய்யும் இடத்துல உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியமெல்லாம் சில நாளாக உங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கலாம். உயர் பதவியெல்லாம் ரொம்ப நாளாக நீங்கள் கேட்டுக்கிட்டு இருந்திருக்கலாம். அந்த பதவியெல்லாம் கிடைக்காம இது நாள் வரைக்கும் இருந்திருக்கலாம். இனி இதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஊதிய உயர்வோ, சம்பள உயர்வோ, நல்ல பதவியோ, இடமாற்றமோ இது எல்லாமே நீங்கள் கேட்டுக்கிட்டு இருந்திருக்கலாம். இனிமேல் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. சுய தொழில் செய்வங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்குங்க. அதே மாதிரி சனி பகவானால் இனிமேல் உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றமான பாதையில் தான் நீங்கள் செல்ல போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். உடன் பிறந்தவர்களால் உங்களுக்கு இதுனா வரையிலும் நிறைய பிரச்சனைகளையும் நிறைய சிக்கல்களையும் நிறைய நஷ்டத்தையும் நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. இனி அவர்கள் மூலிமா உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுது. உறவினர்கள் இருந்து வந்த ஒரு பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்க போகுது. இதுனா வரைக்கும் உங்களுடைய உறவுகளாலும் ஒரு சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி அந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்கிடையே கூட சின்ன சின்ன மனக்கசப்புகளும் பிரச்சனைகளும் இதுனா வரையிலும் இருந்திருக்கும். இனி அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி குடும்பத்துக்குள்ளேயும் சரி கணவன் மனைவிக்குள்ளேயும் சரி நல்ல ஒரு ஒற்றுமையை அதிகரிப்பார் சனி பகவான். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்னதாக ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும், கவனமாக இருங்க. ஏன்னா உடல் ஆரோக்கியத்தில் தலைவலி அல்லது வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த துலா ராசிக்காரர்களுக்கு குடும்பத்திலையும் நிதி சம்பந்தமானவும் இதுனா வரையிலும் நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே சனி பகவானால் உங்களுக்கு குறைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாட்களாக திருமண வரன் வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே வரன் தேடிட்டு இருந்திருப்பீங்க. அந்த வரன்லேயும் சில தடைகள் எல்லாம் ஏற்பட்டிருக்கும். இனி அந்த தடைகள் எல்லாமே விலகி நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடுங்க. முயற்சி செய்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். எந்த ஒரு செயல்லையுமே உங்களுடைய முயற்சியும் உங்களுடைய ஒத்துழைப்பும் இருந்தால் மட்டுமே அதில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி நம்மளுடைய துலா ராசிக்காரர்களுக்கு திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாமல் ஏங்கி தவித்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நம்மளுடைய துலா ராசிக்காரங்க கொஞ்சம் வண்டி வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி இரும்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்து வரும் காலகட்டம் 138 நாளும் உங்களுக்கு சிறப்பாக அமைந்திருக்கு. நிதி சம்பந்தமான எந்த பிரச்சனையும் இருக்காது. குடும்பத்திலையும் நல்ல ஒரு ஒற்றுமை இருக்குது. உடலில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி வண்டி வாகனங்கள் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அடுத்து வரும் காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. இந்த டைமை நீங்கள் ரொம்ப சிறப்பாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி தேடி வரும். நீங்கள் நினைத்தது அனைத்துமே நடக்கும். அதே மாதிரி மேலும் சனி பகவானால் இன்னும் சிறப்பான பலன்கள் அனைத்தும் கிடைக்கணும் அப்படின்னா ஒரு முறை திருநள்ளாறு சென்றுட்டு வாங்க. அப்படி முடியாத பட்சத்தில் பக்கத்தில் இருக்கிற நவகிரகங்களில் உள்ள சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. வாரத்தில் ஒரு டைமு அசைவ உணவை தவிர்த்துட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சனி பகவானை வழிபட்டுடுவாங்க. சனி பகவானோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்படி முடியாத பட்சத்தில் வீட்டில் நீங்கள் சனிக்கிழமை தோறும் குளித்து முடிச்சுட்டு ஒரு பிடி அன்னம் எடுத்து அதில் கொஞ்சம் எள்ளு கலந்து சனி பகவான் காகத்திற்கு அன்னம் இட்டுடுவாங்க. அந்த சனி பகவானோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும். நீங்கள் மனமுருக வேண்டி வேண்டி செய்யுங்க, நிச்சயமாக நிறைவேறும். Thank you.